இப்படி ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடப்பதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிற எங்கள் பாசமிகு அண்ணன் திரு கீத பாரதி கலைக்கூடத்தின் நிறுவனத்தினுடைய தலைவர் அண்ணன் பாரதி அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு மவுண்ட் ரோட் சினி கிளப் ஐயா திருவிழ சரவணன் சார் அவர்கள், கவிஞர் திருவண்ணாமலை சரவணன் ஐயா அவர்கள் கௌரவம் செய்வார்கள். எங்களுக்கெல்லாம் போட்டது வந்து கொஞ்சம் டல்லாக கலராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ணனுக்கு மட்டும் நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்கிறாரு பார்த்தீங்களா? இது எங்கே ஒழிச்சு வச்சிருந்தாருன்னு தெரியல, ஏதோ பைவுலேருந்து ஸ்பெஷலாக எடுத்துன்னு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ எப்பயுமே அண்ணன் வந்து ஸ்பெஷல் தான் எங்களுக்கு, அதை சார் நிரூபிச்சிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இப்போ இந்த வெளிப்படையில் இது நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் நான் தான். அதுக்கு நான் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து நாளைக்கு ஒரு ஷூட்டிங் போகிறதுனால நான் வர முடியாத காரணத்தினால அது வந்து பகலில் வைக்கிறது தான் இருந்தது. அது ரொம்ப இது பண்ணுறேன். அதே மாதிரி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இது உடனே க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்டில் இது பண்ணார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு. அடுத்தபடியாக இந்த குறும்படத்தை பாராட்டுறதுக்கு நாட்டுப்புற நாடகர் சங்க செயலாளர் திரு பொருளாளர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா கவிஞர் சரவண ஐயா இயக்கிய படத்தில் ஜனநாயக கடமையை ஆற்றணும். சகோதரி லாவண்யா இயக்கிய படத்தில் ஜனநாயக கடமையை ஆற்றி பணம் வாங்கக்கூடாது. இது ரெண்டுமே முக்கியமானது. ஜனநாயக கடமையை ஆற்றணும், பணம் வாங்கக்கூடாது. உண்மையிலேயே அந்த மைய கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு காசு வாங்காமல் இருந்தாவே மாற்றம் வந்துடும். அதை ஆழமாக பதிவு செஞ்சிருந்தாங்க. சகோதரி அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. கண்டிப்பாக அவர்கள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அதை அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார்கள் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களை நன்றி பாராட்டி இடம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 அண்ணன் ஏழுமலை அவர்களே. அடுத்ததாக மரியாதை செய்யும் நேரம் இது. டாப்பா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அன்பு சகோதரர் நிரஞ்சன் பாபா அவர் அதன் நிறுவன தலைவர், மற்ற உறுப்பினர்கள் அனைவர் சார்பாக அவருக்கு நாங்கள் மரியாதை செய்கிறோம். எல்லாருக்கும் சால்வையாக நீங்கள் நினைச்சிங்க நண்பர்கள். அதனால் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் நிரஞ்சன் அவர்களுக்கு திருவண்ணாமலை நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் திரு ஏழுமலை அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
சார் எல்லாரும் வரலாமே, வாங்க, எல்லாம் வாங்க.
வாங்க பாருங்க, வாங்க வாங்க வாங்க.
மேடம் வாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. யாருன்னா பேசணும் அப்படின்னு இருந்தால், ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னு இருந்தால் தாராளமாக தெரிவிக்கலாம். அப்படின்னு சொல்லும்போது பக்கத்திலே இருக்கிறேன், ஏங்க என்னை விட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற எங்கள் இசையமைப்பாளர் பாடகர் ஐயா சுகந்தன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
அருமையான படம், நல்லா எடுத்துருக்கீங்கம்மா, சூப்பராக இருக்குது. அதில் ஒரே ஒரு குறைகளும் சொன்னாதான் அது கொஞ்சம் அடுத்ததில் நிறைய ஆகும்ன்றதுக்காக சொல்கிறேன். ஒரே ஒரு டைலாக் வந்து வீடியோ அந்த இது வந்து கொஞ்சம் லேகிங்கில் இருந்துச்சு, அது மட்டும் தான் என்னுடைய குறையாக பார்த்தேன். அது மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாத்தையுமே வந்து சூழ்நிலை தான் நிர்ணயிக்குது. ஒருத்தவங்களுடைய சூழ்நிலைனா ஒருத்தவங்க நல்லது செய்கிறது ஓகே, கெட்டது செய்கிறதுக்கான முக்கியமான ஒரு தருணமாக எது அமையுதுன்னா சூழ்நிலை அப்படின்னு தான் அமையுது. அந்த சூழ்நிலை நம்ம என்ன முடிவு பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்மளால நல்லவங்களா கொண்டு போக போகிறோமா இல்லை கெட்டவங்களா பின்னாடி நிற்க போகிறோமா அப்படின்னு தான் தீர்மானிக்குது. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்டு, காசு ரெடியாக இருக்குது, கடன் கொடுத்தவன் நிற்கிறான். இதுலன்னா காசு என்னுடைய சூழ்நிலை காசு தேவை, பட் இதில் நான் காசை வாங்கிட்டேன்னா கெட்டவனாக இருப்பேன், காசை வாங்காமல் நான் ஓட்டு போட நல்லவா இருப்பேன். நான் இதில் என்னவா இருக்கணும் அப்படின்ற அந்த தருணம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியமான தருணம். அதை கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல வழியில் போய்டுவோம், அது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கெட்ட வழியில் போய்டும். ஸோ அருமையான தருணம். அந்த தருணத்தில் யார் எப்படி முடிவெடுக்கிறா அப்படின்றத வந்து அழகாக காட்டியிருக்கீங்க. சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது திரு சுகந்தன் ஐயா அவர்களுக்கு திரு கார்த்தி சார் அவர்கள் மரியாதை செய்வார்கள். சார் வாங்க, விஷ்ணு சார் வாங்க. தாபா அமைப்பு சார்பாக ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். சார் வாங்க, நிரஞ்சன் சார். இதோ கொடுங்க.
இது சரவணன் சார் சொல்லும்போது தொடக்கத்தில் ஜோதி ஸ்வரூப பாடலை பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த பாடல் வந்து பாடினது சுகந்தன் சார் தான். அதை இங்கே நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம். நன்றி.
அடுத்தபடியாக நாட்டுப்புற நாடகர் சங்க பொருளாளர் ஐயா ஏழுமலை அவர்களுக்கு திரு மதன் சார் அவர்கள் வழக்கறிஞர் மரியாதை செய்கிறார், சர்டிபிகேட் சத்யா சார்பாக.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, பிரேமுக்குள்ள வாங்க, பிரேமுக்குள்ள வாங்க. நான் பாருங்க, உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க, பிரேமுக்குள்ள வாங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. நான் இருங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்.
நீ நில்லு தம்பி, அவன் பக்கத்துல.
எல்லாம் வரமா பிரேமுக்குள்ள கார்த்தி பசங்க கூப்பிடலாமா? இல்லை, நிறைய ஒரு போட்டோ எடுத்துடலாம், நடிச்சிடலாம். வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. சீக்கிரம், குயிக் குயிக் குயிக்.
வாங்க.
பூஜா, சகானா, ஸ்ரீ எல்லாம் வராங்க, சீக்கிரம் வாங்க.
அருமையான வாய்ஸ்.
சுவேதா, எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க, வாங்க வாங்க. நிதிஷ், நிதிஷ், எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க, வாங்க, எல்லாரும் இல்லைங்க.
அது எல்லாருக்கும் வருது.
ஒரே ஒரு முடிச்சிடலாம்.
நம்ம ஃபங்க்ஷன் சொல்லிட்டு எல்லாருக்கும் வருது, வரமாட்டேங்குது.
அதோட நான் ஒரு ஃபுல்லாக ஒருத்தர் எடுங்க.
நீ தெரியல, நான் தெரியல,
நிதிஷ் பசங்க முன்னாடி வாங்க.
நல்லா போவீங்க நீங்க.
அதெல்லாம் மறைக்காது.
போதுமையா?
எல்லாம் பிரேம் பண்ணிக்கலாம்ண்ணா, ஒரு நிமிஷமாண்ணா.
சார், நீங்க வந்து நில்லுங்க, நான் உங்களை
சரி.
அப்படியே நீங்க நான் எடுக்கிறேன், ஏன் எடுக்க தெரியாதா?
கொடுங்க கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
ஓ, சகலகலா வல்லவரா நீங்க?
சகலகலா நானா? எது மட்டும் ஆன் பண்ணுது?
அண்ணா கொடுங்க, நான் எடுக்கிறேன். அண்ணா அண்ணா நான் கொடுக்குறேன்.
ஒரே நிமிஷம். ஃபேன்ல ஃபேன்ல.
சார், நீங்களும் வாங்க, எல்லாரும் எடுத்துக்கலாமா?